Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, POWER கிரிட்டோட 2024-25க்கான Q1 result வெளியில் வந்தது. அதனால இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணுவோம். இந்த குவார்ட்டருக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கு ஒரு தேடுதல் முயற்சி. ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸில் ட்ரெண்ட் லைனில் வராங்க. இவங்க வந்து நல்ல பெர்ஃபார்மர் தான். அதே சமயத்தில் வேல்யூஷன் கொஞ்சம் கூடுது அப்படிங்கிறது இதோடைய புரிதல். ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, மிட் வேல்யூஷனில் இருக்குது, டெக்னிக்கலாக மாடரேட்டில் இப்போ புல்லிஷ்னஸில் தான் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் 307ன்னு சொல்லிட்டு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் இது 340க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் இது செல் சோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய அனாலிசிஸில் இது இன்னும் கொஞ்சம் பை சோனுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நமக்கு புரிய வருது. ஃபண்டமெண்டலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்ல ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்விட்டி கொஞ்சம் கூட தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபி வந்து இன்னும் சப்சிக்வெண்ட்டாக இதுக்கான ஒரு க்ரோத் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் 22 அனாலிசிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 13 பேர் வந்து பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 8 பேர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ஃபினான்ஷியல் பார்த்தோம்னா ரிசல்ட்டை பார்த்தாக்க இவங்க வந்து இயர் ஆன் இயர் அப்படிங்கிறது வந்து ஜூன் மாதம் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது இதோட நெட் ப்ராஃபிட் 3.5% கூடியிருக்கு. இதே காலகட்டங்களுக்கு ரெவென்யூ 0.2% கூடியிருக்கு. Q to Q அப்படின்னு எடுத்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து 4.5லேருந்து 4ஆக குறைஞ்சிருக்கு. இப்போ இவங்களோட எஃப்ஐஎஸ் எம்எஃப் வந்து 0.7% வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஐஎஸ் வந்து 1.09 வந்து ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம POWER பாயிண்ட்ல போட்டோம். நம்மளுடைய POWER பாயிண்ட்ல இந்த வருஷம் இப்போ வந்து இந்த குவார்ட்டருக்கான பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கிறது, இந்த குவார்ட்டருக்கான மினிமம் அண்ட் மேக்ஸிமம் ரேஞ்ச் நம்ம எடுத்தோம்னாக்க 216லேருந்து 331 வரைக்கும் நமக்கு வந்து ஒரு மேக்ஸிமம் ரேஞ்ச் காட்டிக்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்ஷன்ஸ் வந்து 216 உடச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க 191, 193, 175 அண்ட் 176க்கான கரெக்ஷன் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இந்த குவார்ட்டருக்கு ஒரு கரெக்ஷன் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் 228 கீழே உடச்சதுன்னா 211 to 214 வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல போட்டோம். இப்போ இவன் வந்து இந்த 348 to 349ங்கிறது நமக்கு வந்து ஆனுவலைஸ்டு அனலைஸ் பண்ணும்போது வந்த ஃபிகர். இப்போ அந்த ஃபிகரில் தான் அவன் திரும்பிட்டு இருக்கிறான். 325ங்கிறது இப்போ இந்த குவார்டர்லிக்கு உண்டான ஃபிகர். இவன் இந்த குவார்டர்லியில் இந்த இடத்துல இதை எடுத்து சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி மேலே போகிறான். அவன் 348 349 உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க 368 371 379லேருந்து 386 வரைக்குமான ஒரு ரேஞ்ச் வந்து டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அடுத்த குவார்ட்டருக்கான டிடிஎம் இதே லெவல்லையே இருக்கிறதுனால இது சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் ஆகிறதுக்கோ இல்லாட்டி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சைடு வேஸ் வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் 325 அவங்க கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு சப்போர்ட் லெவல் வந்து 290லேருந்து 292 இருக்குது. அதுக்கு அடுத்த சப்போர்ட் லெவல்னாக்க 249லேருந்து 250க்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதையும் தாண்டி இவங்க கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் 228லேருந்து 231 அந்த ரேஞ்சுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்து அடுத்த குவார்ட்டருக்கான ரிசல்ட் நல்லா பாசிட்டிவாக கொடுத்தாங்கன்னா இந்த ரேஞ்சுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனுவலைஸ்டாக இதோடைய பொட்டன்ஷியல் 430 தாண்டி போகிறதுனால இது சப்சிக்வெண்ட்டாக வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு டிமாண்ட் இன்னும் 2030 வரைக்கும் இருக்குது. ஏன்னா ஹைட்ரஜனோட ப்ராஜெக்ட்ஸ் வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கான கிரிட்டையும் இவங்க தான் போட்டாகணும். அது இப்போலேருந்தே இன்னும் அடுத்த வருஷத்துலேருந்தே ஆரம்பிச்சிடும். அதனால இவங்களுக்கு இன்னும் 2030 வரைக்கும் இதுக்கு வளர்ச்சி இருந்துக்கிட்டே தான் இருக்குங்கிறதா கண்ணுக்கு நேராக நமக்கு தெரியக்கூடிய இதாக இருக்குது, வெளிச்சமாக இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்க லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்கள், சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.